Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றியும் உன் துணையை சுற்றி இருக்கும் உறவுகளை பற்றியும் ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்கின்றேன். உன் செவி அறியாத செய்தி ஒன்று நடந்திருக்கிறது. கேட்டு தெரிந்து கொண்டால் இது உனக்கு நல்லது என்று தோன்றுகிறது. அதனால்தான் உன்னை தேடி இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். உன் துணையை காண வேண்டும் என்று எத்தனை ஆசைப்படுகிறாய். பார்த்து வெகு காலங்கள் ஆகிவிட்டது. ஒரு முறை தன் எதிரே பார்த்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தால் பார்க்கும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஏதாவது ஒரு விஷயத்தில் என் துணையோடு ஒன்று சேரும் நிலை எனக்கு உருவாகும் என்று நான் எதிர்பார்த்து அதில் தோல்வி அடைந்திருக்கின்றேன். என் துணையை கண்டால் நான் பேசி சரி செய்து விடுவேன். ஆனால் அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைப்பதில்லை. ஒரு முறை என்னை பார்த்தாலே என் துணையின் மனம் மாறிவிடும். அந்த நிலை இன்னும் தப்பித்து கொண்டே செல்கிறது. இன்று இந்த நிலை எல்லாம் மாறும் என்று உன் துணையை நினைத்து வருத்தப்படாதே. நாளே இல்லை, அப்படி இருக்கும் இந்த நாளில் உனக்கான ஒரு செய்தியை உன் சாயப்பா எடுத்து வந்தேன். வாழ்க்கை முழுவதுமே வாழ்விலிருந்து நின்று விடுவோம் என்று நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு இந்த செய்தியை எப்படி இருக்கும் பார்க்கத்தான் வந்தேன். நாளெல்லாம் விடியும் போதும் இன்று என் நிலை மாறுமா, நாளை என் நிலை மாறுமா, இன்று இரவுக்குள் துணையை பார்ப்பேனா என்று மன வருத்தத்துடன் இருக்கும் உன் நிலையை பார்த்து மனம் உடைந்துதான் நான் போயிருக்கின்றேன். இரவு உறங்கும் போகும் இரவு உறங்கப் போகும் முன்பும் எதற்காகத்தான் இந்த இரவு வருகிறதோ, உறக்கம் இல்லாமல் தவிப்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். தனிமையில் வாழும் எனக்கு இந்த தனிமை கொடுக்கும் கொடூரத்தை இந்த இரவு அதிகமாகிறது என்ற வேதனையோடு இருக்கிறாள் அல்லவா? உன் வாழ்வை மாற்றுகிறாள் சாயப்பா. ஒவ்வொரு நாளும் யாருக்கும் தெரியாமல் நீ அழுந்து விடலாம். ஆனால் உன் சாயப்பாவிடம் உன் கண்ணீரை மறைக்க முடியுமா? விரும்பிய உறவோடு வாழ முடியாமல் சுற்றி இருப்பவர்கள் பேச்சையும் கேட்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கும் என் குழந்தையே, நிலை கண்டிப்பாக மாறும். விரும்பிய வாழ்க்கையை கரம் பிடிப்பாய். உன் துணையை கண்ணெதிரே பார்ப்பாய். உன் கரங்களை கோர்ப்பாய். கண்ணீர் முழுங்க உன் துணையோடு அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வாய். அது இன்னும் சிறிது காலத்தில் நடந்தே தீரும். இனி யார் தடுத்தாலும் நிற்காது அந்த காரியம். ஏனென்றால் உனக்காக நீ மட்டும்தான் போராடுகிறாய் என்று நினைத்தாயா? அது தவறான எண்ணம். உனக்காக பேச அங்கு ஒரு கூட்டமே இருக்கிறது. யாரை சொல்கிறேன் தெரியுமா? உன் துணையை சுற்றி இருக்கும் உறவுகள் தான் உன் துணையிடம் சென்று உனக்காக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை உறவுகளுக்கும் ஒன்று சேர்ந்து உன் வாழ்வை சரி செய்வாயா மாட்டாயா, உன் துணையோடு ஒன்று சேர்வாயா மாட்டாயா என்ற கேள்விகளை பார்க்கும் போதெல்லாம் கேட்கின்றார்கள். உன் துணை உறைந்துதான் போய்விட்டாய். இத்தனை நாள் இல்லாமல் அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்ந்து எனக்கு எதிராக நின்று என் துணைக்கு ஆறுதலாக பேசுகிறாயே என்று உறைந்து போய்விட்டார். கால விளைவுகள் மாறும், எல்லா வண்ணங்களும் உன் வண்ணமாக மாறும். கவலைப்படாமல் தைரியத்தோடு நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு காத்திரு. நல் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.